ஊழியர்களுக்கு ஆறாயிரம் கோடி சொத்துக்களை தானமாக வழங்கிய தொழிலதிபர் யார் தெரியுமா? இந்தியாவின் மிக முக்கியமான நிதி நிறுவனங்களில் ஒன்று ஸ்ரீராம் நிதி நிறுவனம். நாடு முழுவதும் ஏழை எளிய மக்களின் நிதி தேவையை பூர்த்தி செய்வதற்காகவே தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் தொடங்கப்பட்ட சில ஆண்டுகளிலேயே பெரிய வளர்ச்சியை கண்டது. அந்த ஸ்ரீராம் குழுமத்தின் சொத்து மதிப்பு ஆறாயிரத்தி இருநூத்தி பத்து கோடி ரூபாய். அந்த மொத்த சொத்தையும் தனது நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்காக கொடுத்துள்ளார் ஸ்ரீராம் குழுமத்தின் நிறுவனர் R. Thyagarajan. பெயரில் மட்டுமல்ல, குணத்திலும் தியாகத்தை சுமந்திருக்கும் இந்த தியாகராஜன் யார்? அவரை பற்றிய விவரங்களை பார்க்கலாம். ஏற்கனவே பொருளாதார ரீதியாக நல்ல நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களின் தேவையை நான் என்றுமே பெரிதாக நினைத்ததில்லை. வாழ்க்கையை நகர்த்துவதற்கே சிரமப்படும் ஏழை எளிய மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதுதான் முக்கியம். இப்படிச் சொன்னவர்தான் தியாகராஜன். இந்த நோக்கத்திற்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஸ்ரீராம் நிறுவனத்தை தொடங்கினார் இவர். கடன் வழங்கும் நிறுவனங்களால் புறக்கணிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு கடன் வழங்கினால் திவாலாகிவிடும் என பலரும் எச்சரித்த நிலையிலும் அதையெல்லாம் பொய்யாக்கி சாதாரண மக்களுக்கு ட்ரக்குகள், டிராக்டர்கள் வாங்க கடன் வழங்கியும் அவர்கள் சேமிப்பதற்காக சீட்டு திட்டங்களை தொடங்கியும் நடுத்தர மக்களின் நம்பிக்கை நாயகனானார் தியாகராஜன். தமிழ்நாட்டில் ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்த R. Thyagarajan ஸ்ரீராம் சிட்ஸ் நிறுவனத்தை உருவாக்கிய போது அவருக்கு வயது முப்பத்தி ஏழு. இருபது ஆண்டுகளில் தனது நிறுவனத்தை இந்தியாவின் முன்னணி நிதி நிறுவனங்களுள் ஒன்றாக உயர்த்தினார். அதற்கு நியூ இந்தியா அஷூரன்ஸ் கம்பெனியில் பணியாற்றிய போது தியாகராஜனின் வணிக அணுகுமுறை, நிதி சேவை வழங்குவதில் இருந்த நிபுணத்துவம் இவைதான் பெரிதும் உதவியிருக்கின்றன. சாதாரண மக்களுக்கு குறைந்த வட்டியில் கடன்களை வழங்குவதன் மூலமும் அத்தகைய கடன் உண்மையில் பாதுகாப்பானதாகவும் லாபகரமானதாகவும் இருக்கும் என்பதை நம்பினார். அதை நிரூபித்தும் காட்டினார். இந்த குழுமத்தின் கீழ் உள்ள முதன்மை நிறுவனமான shriram finance லிமிடெட் ஒரே ஆண்டில் முப்பத்தைந்து சதவீதத்திற்கும் மேல் உயர்ந்து குறிப்பிடத்தக்க பங்கு விலை வளர்ச்சியை அடைந்தது. இப்போது ஸ்ரீராம் குழும பங்குகளின் நிகர சொத்து மதிப்பு ஆறாயிரத்தி இருநூத்தி பத்து கோடி ரூபாயாகும். முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களாக இருபத்தி மூன்று மில்லியன் வாடிக்கையாளர்களுடன் செயல்பட்டு வருகிறது ஸ்ரீராம் குழுமம். தொழிலில் வெற்றி பெற்றாலும் தியாகராஜனின் கவனம் செல்வத்தை குவிப்பதில் மட்டும் இருக்கவில்லை. எளிமையாக இருக்கும் தியாகராஜன் பிரபல ஊடகமான ப்ளூம்பர்க் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் கொஞ்சம் மனம் திறந்துள்ளார். கொஞ்சம் இடதுசாரி கொள்கை மீது பற்றுள்ளதால் சவால்களையும் சிரமங்களையும் எதிர்கொள்பவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதையே நோக்கமாக கொண்டிருந்ததாக கூறியுள்ளார். எண்பத்தி ஆறு வயதான இவர் இப்போது பயன்படுத்தும் காரின் மதிப்பு எவ்வளவு தெரியுமா? சுமார் நான்கு லட்சம் ரூபாய்தான். இவரிடம் சொந்தமாக செல்போன் கூட கிடையாதாம். செல்போனை கவனச்சிதைவாக கருதுகிறாராம். இவர் இப்போது சென்னையில் சாதாரணமான சிறிய வீட்டில்தான் வசிக்கிறாராம். அதனால்தான் தனது குழுமத்தின் பெரும்பகுதி சொத்துக்களை தன்னிடம் பணிபுரியும் குறிப்பிட்ட ஊழியர்களின் பெயருக்கு மாற்றி எழுதி வைத்துள்ளார். நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டெல்லார்க்கும் பெய்யும் மழை என்கிறது மூதுரை. அப்படி இந்த வையம் தடைப்பதற்காகவே வாழும் நல்லவர்களுள் தியாகராஜனும் ஒருவர்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.